முப்பை ஆறு முப்ப முப்படி ஐந்து ஐந்து பதினாரு முப்பை ஐந்து வந்து முப்பை ஐந்து வந்து முப்பை நல முப்பை நல யாரு அரவாயை டெம்பை நாலு டெபை எணை தொது வந்த ஐது வந்த ஐது வந்த ஐந்து வந்த ஐந்து பதி ஐந்து இரவு ஐந்து இரவு ஐந்து இரவு ஐந்து இரவு ஐந்து இரவு ஐந்து இரது முப்பை 530 530 530 40 580 580 520 520 9 520 ها اونر 340 340 350 350 350 350 350 350 350 740 340 இன்னொரு அறுவாய் இன்னொரு அறுவடை இன்னொரு டெம்பை இன்னொரு எண்பை தொம்பை மூணு வந்த மூணு வந்த மூணு வந்த மூணு வந்த ரெண்டு எண்பை ரெண்டு தொம்பை ரெண்டு தொம்பை ரெண்டு மூணு வந்த மூணு வந்த மூணு வந்த மூணு வந்த மூணு பதி மூணு பதி மூணு வந்த பதி மூணு வந்த பதி மூணு வந்த பதி மூணு வந்த பதி எம்ஜிஆர்

பதிம பதி முன்னாடி ரொம்ப பன்னிரெடாடம் பதினொட பதினொன்று எண்பது எண்பது நூறு தொம்பை நூறு தொம்பை தொம்பை அம்மா ओके 120 999 999 999 999 ओके 999 लाइक नभै बि 980 700 700 700 700 कुमार एटी